இப்போ இன்றைக்கி எப்படி இருக்குதோ அதுதான். நாளைக்கு சீலை கட்டுறது சரியில்லை, சடை பண்ணுறது சரியில்லைன்னெல்லாம் நீ உன் வாயிலேருந்து வந்துச்சுன்னா இப்போ சொல்லிடு. ஆமாம், நல்லா தெளிவாக சொல்லு. நல்லா வச்சுக்கிறியா பாப்பா? மாப்பிள்ளை எப்படி பரவாயில்லையா? உனக்கு மனசு பிடிக்குதா? ஆ, அப்படி சொல்லு. ஆ, பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாப்பா. ஆ ஆ இந்த சட்டை போடுறது சரியில்லை, சீவுனது சரியில்லை, அப்படியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் உனக்கு சம்மதம்னா சரிதான்னு சொல்லியிருப்பா. அவர் நாளைக்கு குளிக்காமல் கூட அயலூர் கூப்பிடுவார், நீ போகணும். ஆமாம், அதெல்லாம் சரிதான்னா சொல்லுங்கள் ரெண்டு பேரும் உங்களுக்கு. அதான் சரிதானம்மா? சரிதானா? தலையாட்டக்கூடாது தம்பி, நல்லா கலகலன்னு பேசணும். நீ எனக்கு நல்லா பொண்ணு பிடிச்சிருக்கு, நான் நல்லா வச்சுக்கிறேன் அப்படின்னு நீட்டாக பேசணும். ஆமாம். ஆ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Tharma Sathya சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோ நாங்கள் உங்களுக்காக போட்டுட்ருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
ஏ நல்லா ஃபோட்டோ எடுக்கணும் பாப்பா, தெரிய வேணாமா அப்புறம்? அப்பதானே வீடியோ பார்த்தா தெரியும்ல.
எடு, அவ்வளோதானே ஆசை.
ஆ.
குழந்தைய நல்லா எடுத்துக்க. ம், உனக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோக்கு எடுத்துக்க.
பூவு அந்த பூவோட எடுப்பாங்க. பூவு தட்டு, வெத்தலை வாக்கு, சந்தனம், குங்குமம் எல்லாம் ஒரு நாலு.
வச்சிருக்காங்க.
சொல்லுங்க.
ஊருக்காரெல்லாம் வர சொல்லி விட்டீங்க, வந்திருக்கேன். இங்கே தட்டு வச்சிருக்காங்க, என்ன விவரம்?
பொண்ணு கேட்டு வந்திருக்காப்பா.
ஆ ஆ
நிச்சயம் பிடிக்கணும்ப்பா.
எந்த ஊருக்காரங்க?
பொண்ணை வீட்டுக்காரங்க.
பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க, நிச்சயம் பிடிக்கிறதுக்கு வந்திருக்காங்க.
இல்லை, நிச்சயம் பிடிக்கிறதுக்கு பரிசு போட்டு பொண்ணை கேட்டு கூட்டி போ கேட்டு வந்திருக்காங்க.
கேட்டு வந்திருக்காங்க. அப்படி பேச்செல்லாம் பேசக்கூடாது.
கேட்டு வந்திருக்கா, பொண்ணு கேட்டு வந்திருக்கான்னு சொல்லுப்பா.
ம் சரி, பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க.
ஆ அப்போ இங்கே ஆரம்பிக்கலாம். அப்போ அவங்க எல்லா வேலையும் பார்த்துட்டு நம்மளை சாக்குக்கு வந்திருக்காங்களான்னு சொல்லுவாங்க. நிச்சயம் பிடிக்க வந்திருக்காங்க, பொண்ணு கேட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம், நிச்சயம் பிடிக்க வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். பருமூடம் வந்திருக்காங்க, அது இதெல்லாம் சொல்லக்கூடாது. ஆ சரி, எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க? எந்த ஊர்லேருந்து பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க?
கொன்னையம்பட்டி.
கொன்னையம்பட்டி. யாருப்பா கொன்னையம்பட்டிக்காரங்க? என்ன என்ன வந்தது, என்ன வரும்?
பொண்ணு பேச்சையை கேட்டு வந்தேன், அதுக்கு ஒன்று சொல்லியிருக்கேன்.
சரி,
நீ என்ன அதுக்கு மேலே நீ என்ன பண்ணி சொல்லணும் சொல்லு.
சரி சரி, அது உங்கள் உங்கள் சார்பில் எங்கே அப்பா பொண்ணு கேட்டு வந்திருக்காங்களே, பொண்ணு கொடுக்கலாம்ல? உண்மையை கேட்கறதுக்கு நீ பேச சொல்லு.
கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
ஆ சரி, அட்டா அப்படி
கொடுக்கலாம்ப்பா.
ஆ நீ வேற ஆளை கேட்கணும்.
பங்காளியில பூரா
பங்காளி பொண்ணுங்க சொல்லலாம்.
பங்காளியெல்லாம் கேட்டு வந்திருக்காங்க, கொடுத்தலாமான்னு கேளியா நீ?
எல்லாரும்
இல்லை, பங்காளிகள் கேட்டு
கொடுக்கலாமா? இங்கே யார் இருக்கீங்க?
தமிழ
தமிழ பாரு.
பாப்பா, தமிழ் பாரு, மாட்டுக்காரன் பாப்பா, கூப்பிடு கூப்பிடு. தமிழ்.
அவ பொண்ணு வீட்லேயும் சரி மாப்பிள்ளை வீட்லேயும் சரி ஆள் வந்துடணும்ல. என்ன கேட்டுக்கலாம். அடுத்து யாரை
அடுத்து நான் தமிழ் இன்னொரு கடை
அந்த லைனை முடிக்காத, முடிச்சுட்டு அடுத்தே கேட்கணும். எதுக்கு அவசரப்படுற? வந்துட்டான் உக்காந்துட்டான்.
சரி கேளுங்க, அந்த பையனை கேளுங்க.
ஏப்பா நம்ம பொண்ணு கட்டி வந்திருக்காங்க எப்படி?
ஆ கொடுக்கலாங்க.
அவ்வளோதான். என்ன போய் நீ சாப்பிட்றேன்னா சாப்பிடுப்பா போப்பா.
பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க, கொடுக்கலாமா
மாமக்காரன் தான் முதல்ல கேட்கணும். நம்ம வீட்டு
பிள்ளைய?
மாமக்காரன் தான் முதல்ல கேட்கணும்.
ஏமா அப்புறம் நீ யாரை கேட்கணும்?
மாமக்காரங்க
இருங்க, எல்லாரும் இருங்க. ஒரு வாயில் இருந்தாது மாமியை தான் கேட்டுட்டு கொடுக்கலாம்னு யாராவது சொன்னீங்களா? ஏன் சொல்லலை?
வரணும்னு சொல்லலை.
நீங்கள் கொடுக்கலாம்னு சொல்றீங்க. அதுக்கு ஒரேப்பட்ட மாமி இருக்காங்க, அவங்க கேட்டுட்டு செஞ்சுக்கன்னு சொல்லணும்.
ஏய், நாங்கள் கேட்டோம் சொன்னோம்ப்பா, மாமனை கேளுங்கன்னு விட்டுருக்கணும்ல நீங்கள் வார்த்தை.
மாமன் வந்து அவருக்கு அப்படி கேட்க
ஒருத்த வாயில கூட வரல,
ஆ
மாட்டான்.
ஒருத்த வாயில கூட வரல பங்காளி.
யாராவது ஒரு நாள் சொல்லியிருக்கீங்களா?
ஆ
யாராவது ஒரு ஆள் சொல்லியிருக்கீங்களா?
ஏ சொல்லலை சொல்லலை. சரி மன்னிச்சுக்க மன்னிச்சுக்க. கேளு மாமங்களை.
இப்படிலாம் வரும் வார்த்தையை நாளைக்கு முதல்ல சொல்லும் போதே சொல்லணும். ஐயா பொண்ணு கொடுக்கலாம், மாமன் சம்மதி இருந்தால் கொடுக்கலாம்னு தான் சொல்லணும்.
கொடுக்கலாம். அந்த ஒரு வார்த்தைக்கு தான் போட்டுடலாம்.
Right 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 right.
அதை எப்போதுமே பார்க்கறது வச்சுக்கோங்க. அவருக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் தான். ஆமாம். சரி, எங்க மாமன் எங்க மாமன் என்னாச்சு? கொடுக்கலாமா பொண்ணு? சரி,
முன்னாடி உட்கார வச்சு முன்னாடியே மாமனை தரல, அப்புறம் இங்கே முன்னாடி வந்து உட்காருவார்
சமயத்துக்கு ஆரம்பிச்சிருவாங்க. ஆ,
மாப்பிள்ளையோட அம்மா.
எங்க அந்த அம்மா இன்னொரு அம்மா எங்க? சரி, இப்போ பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. பொண்ணு கொடுக்குறதுக்கு உன் சம்மதி என்ன?
கொடுக்கலாமா?
உன் வாயிலேருந்து வரலையா? சரி, பரவாயில்ல.
ம் ம் அதான் அப்படி
ஆ
எல்லாம் பா கொடுக்கலாமோ?
ஏம்மா பொண்ணு கேட்டு வந்திருக்கீங்க.
எங்கள் அண்ணன் இருக்குது, எல்லாம் பார்த்து ஏமா
ஆ, அப்புறம் உன் பிறந்தவங்க அங்கிட்டு சொந்தம் பந்தத்தில் பொண்ணுக்கு இருந்து நாளைக்கு கேட்குறேன் சொல்லலைன்னு சொல்லக்கூடாது.
இதான் படுத்து பார்த்துருந்தேன்.
அதெல்லாம் நீ தான் சொல்லிக்கணும். அவங்க எதுவும் வந்து கேட்டாங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி கேட்டோம், கஷ்டமாக இருப்போம், நீங்கள் எல்லோரும் வாங்க, நீ தான் கூப்பிட்டுக்கணும், பார்த்துக்கணும். நாளைக்கு ஒரு யாரும் வந்து அவங்க அது வந்து இங்கே யாரையும் கேட்கக்கூடாது. அப்போ என்ன செய்யலாம்ல?
ஆஹா, அப்படி இல்லை, கூட்டத்தில் உட்காந்துக்கணும்.
இங்கே உட்காந்து கேட்கணும்ல, யார் யார் என்ன கேட்குறாங்கன்னு. ஏன் மாப்பிள்ளைக்காரங்க இருக்கணும்ல, என்ன கேட்டாங்க என்ன வச்சாங்கன்னு.
இல்லை இல்லை, அதை பற்றி இல்லை, மாப்பிள்ளைக்காரர் கூட்டத்தில் இருக்கணும். என்னென்ன கேட்குறாங்க என்னென்ன வைக்கிறாங்கன்னு அதை கேட்கணும்ல.
ஆ
ம்,
அப்படியே விடு, அப்படியே விடு.
அப்படியே நின்னுமா, நீ எந்திரிப்பா.
அப்படித்தானே நின்னுமா, அப்படித்தானே அப்படியே நின்று.
ஏய் எந்திரி, ஏய் நீ எந்திரிப்பா. ஏய் மாப்பிள்ளைக்காரர் எந்திரிப்பா.
எப்படி?
அம்மா, மாப்பிள்ளை இந்த பையன்தான். மாப்பிள்ளை உனக்கு பிடிக்குதா? ஏப்பா, பொண்ணு அந்த பொண்ணு தான் பிடிக்குதா? என்ன நீ கேட்க வேண்டியது நீ கேட்க.
நீ கேளியா?
என்னப்பா பொண்ணு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? ஆ, நாளைக்கு இந்த அப்படி இப்படி அது எப்படி அதெல்லாம் சொல்லக்கூடாது. இப்போ இன்றைக்கி எப்படி இருக்குதோ அதுதான். நாளைக்கு கீழே கட்டுறது சரியில்லை, சடை பண்ணுறது சரியில்லைன்னெல்லாம் நீ உன் வாயிலேருந்து வந்துச்சுன்னா இப்போ சொல்லிடு. ஆமாம், நல்லா தெளிவாக சொல்லு. நல்லா வச்சுக்கிறியா பாப்பா? மாப்பிள்ளை எப்படி பரவாயில்லையா? உனக்கு மனசு பிடிக்குதா? ஆ, அப்படி சொல்லு. ஆ, பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாப்பா.
சரி, பிடிக்குதான்னு சொல்லிட்டு அது மாப்பிள்ளைகிட்ட மட்டும் சொல்றிய வேகமா.
ஆ ஆ ஆ
சேலை கட்டுறது சரியில்லை, சடை போடுறது சரியில்லைன்னு சொல்லிடக்கூடாதுன்னு சொன்னியே.
ஆ
அந்த பிள்ளைய பையன் கால் கை எப்படி இருக்குது, ஆள் எப்படி இருக்காரு பார்த்துக்கான்னு
ஆ அதை அதை கேட்கணுமா இல்லையா?
அதெல்லாம் பார்த்துக்கா.
கேட்கணும்ல.
அவர் நாளைக்கு இந்த சட்டை போடுறது சரியில்லை, சீவுனது சரியில்லை, அப்படியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் உனக்கு சம்மதம்னா சரிதான்னு சொல்லியிருப்பா. அவர் நாளைக்கு குளிக்காமல் கூட அயலூர் கூப்பிடுவார், நீ போகணும். ஆமாம், அதெல்லாம் சரிதான்னா சொல்லுங்கள் ரெண்டு பேரும் உங்களுக்கு. அதான் சரிதானம்மா? சரிதானா? தலையாட்டக்கூடாது தம்பி, நல்லா கலகலன்னு பேசணும். நீ எனக்கு நல்லா பொண்ணு பிடிச்சிருக்கு, நான் நல்லா வச்சுக்கிறேன் அப்படின்னு நீட்டாக பேசணும். ஆமாம். ஆ,
சரி, இப்போ உங்கள் பேச்சு வார்த்தை நம்பி
யாரா இருக்கா உட்கார்றது?
யாரு மாமன் உட்காருங்களா, பங்காளி உட்காருங்களா?
வெத்தலை வாக்கு மாத்தான்.
கேட்டுக்க. ஏம்மா, பையனுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க, பொண்ணு கொடுக்கலாம்ல? அப்புறம் பொண்ணு எதிர்த்து சேர்த்துருக்காங்கன்னு சொல்ல மாட்டியா? சரி,
ஆ, அப்படி கேட்டு புரியா? நல்லா கீழே வச்சுக்கிட்டு கையை நல்லா சொலர விட்டு அடி.
ஏய், சந்தனம் இருக்கக்கூடாது.
இங்கே வரு.
முத இப்படி பூசானே, இப்படி.
இந்த கையை பூசினா இப்படி தான் போதுனே, இப்படி பின்னப்பக்கம் போயிடக்கூடாது.
யோ, இப்படி பூசுது. ஏய், கிழக்க இருந்து கையை விட்டு இப்படி திருப்பி.
எப்படி போனா கேளு. நீ மூஞ்சி எப்படி திருப்பு பின்னாடி பக்கத்தில்.
ஆ, அப்படி நல்லா நல்லா நெத்தி தெரியாமல் இருக்கணும்.
ஆ அப்படி திருப்பி பூச.
நல்லா நெத்தி தெரியாம அடினா எப்படி அடிக்கிற? ஏய், கீழாம வெளியே அந்த கையில் இருக்கிறதெல்லாம் அந்த மேலே இருக்கிற தடவிடியா கீழாம? ஆ, அப்படி தடவியா?
விரல் வரைக்கும் விரல் வரைக்கும் வரணும் சந்தனம்.
ஆ, அப்படி குறுக்க போச்சு.
இந்த இந்த அந்த
ஏய், இதுலேயும் போச்சு. ஆ, அப்படியே
தொட்டெல்லாம் அப்படியே நேரா அழுத்தி விடணும்.
விரல ஒடிக்க.
நமக்கு அடிக்கிறப்ப சந்தனம் இருக்கக்கூடாது.
நெத்தியில பா அட்டையாடினா என்னமோ அப்படி அடிச்சிருக்கிற. இந்த காலில் கொஞ்சம் கொஞ்சம் வைக்கணும். கொஞ்சம் இல்லை இல்லை கொஞ்சம் கொஞ்சம் வை. கீழாம கீழாம. ஆ ஆ போதும். ஆ, போதும் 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 போதும். ஆ ஆ
ஏய் ஏய் கழுத்தில் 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 இருந்தால் இப்படி இப்படி இழுத்து கழுத்தில்.
ஏய், கழுத்தில் வைப்பா. ஆ,
ஏய் கழுத்தில் பூசுறியா?
ஏய், கழுத்தில் அடிக்கணும். ஆ, இந்த பக்கம் புரியும் அது மாதிரி.
அப்படி இந்த பக்கம் இந்த பக்கம் மாதிரி அது மாதிரி.
ஆ ஆ போதும்.
ஆ
ஆ,
கழுத்துல வச்சுட்டு அடுத்தாப்புல மத்தவங்க வைங்க.
கையை தொலைச்சி விட்டு அடினா என்னமோ இப்படி இப்படி அடிக்கிற.
என்னய்யா இவ்வளோ அழகு.
கொஞ்சம் கொஞ்சம் புள்ளி வைப்பா. நல்லா திரும்பி கொடுங்க. அவர் கை கொஞ்சம் சரியாக வாங்காது. ஆ போதும் போதும் போதும். ஆ காலில் முடி முடி வச்சு கொடுப்பா. ஆ
ஆ அந்த பக்கம் அப்படியே எங்கிட்ட அந்த ஆ அப்படி தடவணும்.
மேலேருந்து கீழே இழுப்பா. ஆ அப்படி இல்லைங்க,
கைக்கு போயிடு, கைக்கு போயிடு. ஆ அப்படி. ஆ அப்படி. ஆ அப்படி போட்டு
அப்படி தலைவருக்கு குறுக்க போய் போடு. ஆடா விட அடிக்கட்டேன். ஆ அப்படி. ஏய் காலில் கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணுப்பா, காலில் இல்லையா சார்? ஆ ஆ அவருக்கு அவ்வளோதாங்க கை வேணுங்க
வாங்கிட்டு.
கொடுத்துருது. ஏய் புழு, ஏய் இங்கே. ஆ
ஆஹா, நீ வைப்பா, உன் கையில் வாங்க, நீ வச்சுக்க.
நீ உன் கையில் வாங்கின வைய.
ஏன் அடுத்தவங்களுக்கு கொடுக்குற?
பொண்ணு பேரை கேட்டுக்கங்க, மாப்பிள்ளை பேரையும் கேட்டுக்கங்க.
யார் முத கொடுக்குறாரு? ஆ
இந்த பொ- பொண்ணு கொடுக்குறவ
ஏய் உன் வெத்தலை கீழே வைங்க, உன் வெத்தலை அப்படி அப்படி வைங்க. ஆ ஏய் இந்திரா இங்கே சொல்கிற கேளுப்பா.
பொண்ணு பேரையும் கேட்டுக்க, இந்த மாப்பிள்ளை பேரையும் கேட்டுக்க. இந்த பொண்ணு இன்னாருக்கு இந்த
கொடுக்குறேன், வேற சொல்லி கொடு.
இன்னொரு பேர் சொல்லி கொடுக்கணும் நீ. ஆ எப்படி சொல்லு பாப்பா வேறு சொல்லுமா? இல்லை
ஆ அப்படி சொல்லி கொடு.
உறுதி உறுதி அப்படி அதை வாங்கி கீழே வைங்க.
உறுதி. உறுதி கொடு,
ஆ நீ நீ அப்படின்னு சொல்லி குடியா.
உறுதி நீ கொடு.
சம்மதம்னாலே போதும்.
ஆ
ஆமாம்.
யோ நல்லா சொல்லியா.
ஆ அப்படி மாற்றிக்க.
ஆ அப்படியே கீழே வைய, கீழே வச்சு மாற்றுங்க.
அதை அதை வச்சு மூணு மூணு வேளை மாற்றிங்க.
யோ
ஏ ஓ, அந்த வத்தலையை வச்சுக்க, அந்த வத்தலையை வாங்க,
வாயிடா நீ
இதை வையு, அதை வாங்கு.
அதை வாங்க.
என்ன? ஆ அப்படியே மூணு தானே சொல்லுங்க.
அப்படியே அவங்க வத்தலை அப்படியே வாங்க.
கீழே வைய, இன்னொருக்க மாற்றியா.
கீழே வச்சுக்க, இன்னொருக்க மாற்ற,
அப்படியே மூணு பேத்துக்கு மாற்று.
ஆ இன்னொருக்க மாற்ற, அவங்க வெத்தலை வந்துடும்.
இன்னொருக்க மாற்ற, அவங்க வத்தலையை மாற்ற, அப்படியே இன்னொருக்கா. ஆ கூட இன்னொருக்கா அந்த வத்தலையை கொடுத்துரு.
ஆ நீ வாங்கி வச்சுட்டு அந்த வெத்தலையை கொடுத்துறியா? சரியா போச்சு. ஆ அவங்க அவ்வளோ
ஆ அப்படியே வச்சுக்க. இன்னும் அவர் அவர் எழுந்துரு. ஆ ஆ ஆ எழுந்துரு. அப்படியே நான் அவ்வளோதான் வந்து அவ்வளோதான்.
என்ன அவ்வளோதானியா? என்ன எந்திரி.
அவங்க வத்தலை வச்சுட்டு எழுந்திரிச்சுங்க.
அடாய். ஆ
அப்போ இன்னைக்கு எல்லா வேலையும் இப்போ முடிச்சிட்டீங்க.
ஆமாம், இப்போ பந்தம் போட்டு இப்போ பொண்ணை கூட்டிகிட்டு போகிறோம். காலையில் கல்யாணம்.
சரி, ஜாமான் தூக்கிட்டு வாங்க.
சாமான் தூக்கிட்டு வாமா.
என்னன்னு சொல்லுங்க.
ஏய் பார்த்தாம எழு கொடுத்து பாருலையா?
வந்து கூட ஜாமான்
இது கடைசியில்
கீழே கும்பிடுங்கம்மா, வச்சுட்டு வச்சுட்டு
பத்து ரூபா வச்சுட்டு கும்பிடுங்கம்மா.
அப்படியே வச்சுட்டு வச்சுட்டு எல்லாம் கும்பிட்டுட்டு இருக்க. வச்செல்லாம் விடு விடு,
ஆ ஆ விட்டுருங்கம்மா. போதுமா போதுமா.
போதுமா?
ஆ ஆ என்னடாமா நீ விடுமா விடுமா.
அப்படியே போய் எடுத்து வைக்க முடியும்.
இந்தா வா வா வைமா, கொண்டு வைமா.
வெத்தலாக்கு ஒரு தட்டில் எடுத்து வை.
இந்தா வெத்தலை வைக்க அப்படியே வச்சு கும்பிடுமா.
இந்த வெத்தலை அப்படியே வைமா, இந்த தட்டோட அங்கிட்டு வைமா.
வந்து அப்படியே வைமா, தட்டோட அங்கிட்டு வைமா, வச்சு கும்பிடுமா.
ஆ அப்படி அவ்வளோதான், வச்சு கும்பிடுமா, அவ்வளோதாம்மா.
ஆ அவ்வளோதாம்மா, வாமா.
ஆ விட வந்துருச்சு விட.
ஆ
ஏழுனாக்கா ஏழை மட்டும் போட்டு ஒரு பேப்பரை போட்டு சுற்றி வச்சிடணும்.
மேலே ஓரம் வைப்பா. அதை வாங்கி வாங்கி அங்கிட்டு ஒரு வாரமா.
ஏழா வேணாம்.
நம்ம ஆளுப்பா அவர் கொடுக்காத வேடி இருக்கிறாங்க.
பூச்சி அடிக்கிறாங்க போன்னு.
இந்த இந்த குத்துறேன். இங்கிட்டு வேற வச்சு முதலே சுத்தி வச்சிருந்தா சுத்தி வைக்கலாம். இப்போ அது கீழே தொங்க வைக்கும்போது சுத்தி வைக்க முடியாது. அதுவும் லேட் ஆகும். அதுக்கு வேற அது வருது.
சுத்தம் இல்ல.
சரி கொண்டா.
போயிட்டு வாப்பா. அதை
செல்லு வாங்க போறியா?
ஏய்,
செல்லு வாங்க போறியா?
ஏய்,
எத்தனை நாள் நிற்கணும்னு சொல்லுங்க. அப்புறம் கூட குறையும்.
பாப்பா கையில கொடுங்கம்மா. போ, அந்த தள்ளிடு.
என்ன பண்ணுவேன்?
நம்ம தொடுறதோட வச்சுக்கணும். அந்த பிள்ளை கொட்டு. நீ வாங்கி கொட்டு வாப்பா, நீ கொட்டு வாப்பா. ஆ வா வாப்பா, குடிங்க வாங்க.
ஆமா, அம்மா வீட்லயே தானே போறேன்.
நீ வாங்கி கொட்டு வாப்பா, நீ கொட்டு வாப்பா.
ஏய் ஏய் இருமா இருமா. யோ யோ இருங்க, அவர் அளப்பாரு, பேசாம இருங்க. யோ அது யாரும் அந்த அந்த அம்மா கொட்டத்தில். ஆ ஏ அவரை பிடிங்கம்மா, பிடிங்கம்மா ஒரு ஆள் அப்படியே. ஆ பிடிங்க பிடிங்க, பைய தூக்கி விடுங்க, பைய பைய. ஆ ஆ
இன்னும் அளக்கிறதுக்கு ஆள் பிடிக்காதா?
ஏய் யாரையா பொண்ணோட மாமே வா வாயா பழசு மாலை போட்டு விடியா.
கூட்டிட்டு வாங்கம்மா.
வா, கூட்டிட்டு வாங்கம்மா. என்னம்மா போகும்? ஆமாம்.
நீங்க மிரட்டுற வரத்துக்கே அந்த பிள்ளைய பயந்துக்கிட்டு.
மாலை கூட மாலை போட்டு மாமக்காரர் ஆயிரத்தி ஒரு ரூபா வை. பத்தல பத்தல சந்தனம் குங்குமம் வச்சு போடியா மாலை.
சந்தனம் குங்குமம்
இங்கிட்டு இங்கிட்டு போச்சா தட்டு.
எங்க சந்தனம் குங்குமம் எங்க போனா?
அந்த பிள்ளை நல்லா எடுத்து விடுங்களான்னு வேறு நெத்துக்கு நேரம் இருந்தது நல்லா எடுத்து விட்டேன்.
இரு எந்திரிக்க விட்டு போடியா. கிழக்கா திரும்பி சாமி கும்பிட்டு போடியா. ஆ அப்படி சாமி கும்பிட்டு போடியா. ஆ
அவன் சொல்ல ஏன் பிள்ளைகளை வச்சுக்கிட்டியா?
ஆ இந்த பாப்பா இந்த இப்படி வாங்கின ரெண்டு கையும் ஏந்தி வாங்கின அவர் கொடுக்குறத.
என்ன நீங்க வளர்ச்சி வளர்ச்சி அந்த சொல்றீங்க?
ஆ ஆ அவங்க அப்படியே இன்னும் கூட்டி வாங்க உள்ளுக்கு.
அது நம்ம
இரு இரு.
இருயா சாமி நான் அடிச்சுட்டான்னு கேட்டுக்குவேன்.
ஆ ஆ ஆ. பாப்பா அப்படியே காலை தொட்டு கும்பிடு. ஆ அப்படியே. ஆ.